கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலமா தாராளமாக கமெண்ட் செக்ஷன் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் காணும் பொங்கல் தினங்க. கருநாள் கூட அனைவருக்கும் இனிமையான எனது உளம் கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன என பொதுவான நமது rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் rasi palangalஐ பார்க்கணும்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து மேசம் முதல் மீனம் வரையிலான லிங்க் வந்து அந்தந்த ராசி நேம்க்கு நேராக வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற rasi palangalஐ நீங்கள் பார்த்துக்க முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை கடைபிடிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஒன்று என்னன்னா, உங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவது, உங்க சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த இரண்டையும் கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினேழாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் காணும் பொங்கல் தினங்க. மேலும் கரிநாள் கூட. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி புதன் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் வலுவாக இருக்கிறார். மேலும் அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இரண்டு குடைவன் ஆறாம் இடத்தில் நீச்சம் பெற்றுள்ளது ஒரு சிறப்பான அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களது குழந்தைகளின் நலனில் நீங்கள் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாளாக அமைப்பெறுதுங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. ஆரோக்கியமும் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் வசூலாகிறதன் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் அடைக்க வேண்டிய கடன்களையும் அடைத்து முடித்து மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நிதி நிலைமை கட்டாயமாக நல்லபடியாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் எல்லா விதமான தொழிலிலும் ஒருபடி முன்னேறக்கூடிய ஒரு முன்னேற்றகரமான நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் குடும்ப முன்னேற்றத்தை நீங்கள் கருத்தில் கொண்டு சில திட்டங்கள் போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இந்த தினம் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய சில பஞ்சாயத்துகள்ல உங்களுக்கு சாதகமான வாய் தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கோர்ட் கேஸ் ஏதாவது ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்ததுன்னா அதுல இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் குழந்தையை போன்ற விளையாட்டுத்தனமான வெகுளித்தனமான ஒரு மனநிலைக்கு நீங்க போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பழைய சேவிங்ஸ் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல யூஸ்ஃபுல்லான நல்ல ஒரு நிதி சிக்கலை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். வீட்டு பிள்ளைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்வாங்க.
எல்லா விஷயங்களிலும் அன்பு காட்டுறது சரியில்லை நண்பர்களே. ஸோ உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க எந்தெந்த விஷயங்களை கண்டிக்கணுமோ அதை கண்டிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது உங்களது உறவை பாதுகாப்பை உறுதிப்படுத்த கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும்ன்றதுனால உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் எல்லா விஷயங்களையும் அன்பு காட்ட வேண்டாம். இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை துணையுடனும் நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்க வேண்டிய அவசியம். திருமணமானவர்கள் திருமணமானவர்கள் இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் ரொமான்ஸ் செய்ய இனிமையான நாளாகவே இன்றைய தினம் அமைப்பெறுகிறீங்க. எனவே அதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் போய் அட்டன் பண்ணக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வது மூலமாக உங்களுக்கு மனசு அமைதி பெறும், நல்ல ஒரு சந்தோஷம் கூடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை ஏற்படுதுங்க. இப்பொழுது தேவையான உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மேற்படிப்பு சம்பந்தமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு விரும்பிய காலேஜில் அட்மிஷன்ஸ் போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக மனதிற்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இது வரைக்கும் ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்போது புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படுது நண்பர்களே. எனவே மாணவர்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கு.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நம்ம மிதுனராசி அன்பர்கள் ஏழாம் நம்பரை பயன்படுத்தலாங்க. இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பரை ஏழாம் நம்பர் அமையும். மேலும் ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு நீங்க உங்களது வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா இன்னைக்கு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு சூப்பராக அமையும் நண்பர்களே. கவர்மெண்ட் தொடர்பான பணிகளில் உங்களுக்கு நல்ல ஆதாயமான சூழ்நிலை எதிரும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இதில் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசை சில விஷயங்கள் வந்து கொஞ்ச நாளாக உறுத்திட்டே இருந்திருக்கலாம். அந்த விஷயங்களுக்கு இன்னைக்கு தெளிவான நல்ல முடிவுகள் கிடைக்கும். இழுபறியாக இருக்கக்கூடிய வேலைகளை நீங்கள் இன்னைக்கு மகிழ்ச்சியாக செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே இந்த தினம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, சூப்பரான நாளாக உங்களுக்கு அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சமுதாய பணிகளை பலதரப்பட்ட மனிதர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோக பணிகளை உங்கள் திறமைகள் முழுமையாக வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இருக்கு நண்பர்களே. நீங்கள் எதிர்பார்த்த தேவையான காரிய வெற்றிகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மன தெளிவு அதிகமாகும். இன்றைய தினம் உங்களது பிளான் படி உங்களது மைண்ட் வந்து நல்லா தெளிவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய விஷயங்களை உங்களால் சாதிக்க முடியும். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகள் கூட முடிக்க முடியும் நண்பர்களே. தெளிவான நல்ல ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தருணம் இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுது.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் போட்டிகள் நிறைந்த நாளாக அமையுதுங்க. அலுவலக பணிகளில் நீங்கள் முழுமையாக உங்கள் டேலண்ட்டை வெளிப்படுத்தி பரிசுகள் பாராட்டுகள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இதுவரைக்கும் கடன் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் ஏதாவது நீங்கள் மேற்கொண்டு தோல்வி அடைந்திருந்தால் இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள். உங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அல்லது கடன் வாங்கியிருந்தால் அதை திருப்பி அடைப்பதற்கான வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.